ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் tamil traveller பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இருக்கோம். எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து pichavaramத்துக்கு தான் போக போகிறோம். pichavaram எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா Chidambaramத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தாங்க. pichavaramத்தில் என்னடா ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்க மேங்க்ரோவ்ஸ் காடுகள், அதான் சதுப்பு நில காடுகள் தான் நம்ம போக போகிறோம். இது ரொம்ப அட்வென்ச்சரான ஒரு ட்ரிப்பு. நல்லா இந்த வெயிலுக்கு ஒன் டே ட்ரிப் போல் இருக்குங்க, நீங்கள் போயிட்டு வரலாம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. நம்மளுக்கு 10:35க்கு உழவன் எக்ஸ்பிரஸ்ஸு. மொத்தம் டிக்கெட் ரேட்டு அதெல்லாம் போக போக உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நானும் ஒன்றும் டிக்கெட் எடுக்கல, நானும் ஜென்ரல் தான் போக போகிறேன். ரிசர்வ் இல்லைங்க. இது ஒரு 4.5 மணி நேரம் ட்ராவலு. அது ஓகே, நம்மளுக்கு ட்ராவலு இங்கேயே பார்த்துக்கலாம். அப்படியே போக போக உங்கள் கூட கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் நம்மளுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நம்ம போயிட்டு ஜென்ரல் கோச்சில் அந்த சீட்டெல்லாம் பிடிக்கும், ரொம்ப வேலை இருக்குது. நான் போக போக அப்படியே கண்டினியூ பண்ண டிக்கெட்டெல்லாம் எவ்வளோ இருக்குது, அப்புறம் எவ்வளோ மணி நேரம் ட்ராவல், நம்ம என்னென்ன ஸ்டேஷனை கடக்க போகிறோம் எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போது. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தால் நல்லா இருக்குங்க. ஏன்னா கூட்டத்தை பாருங்கள், இந்த லைனில் தான் நம்ம டிக்கெட் வாங்கணும். இதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். அதனால் நீங்கள் எப்பவும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. இந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறும்போது, இந்த அன்ரிசர்வ்ல ஏறும்போது நீங்கள் சீக்கிரமாக வந்தால் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா ரிசர்வ் வந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், டிக்கெட் கன்ஃபார்மாக இருக்கும். நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம கூட இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்க லோகேஷ் இவர் தான். ஹாய் சொல்டா. அவர் தான் வராரு. ரெண்டே பேர் தான். சடன் பிளானு. வீட்டில் சும்மா அப்படியே பத்துன்னு வந்து என்னடா வெயில் ரொம்ப இருக்குது, என்னடா எங்கன்னா போகலாமான்னு கேட்டான். அவன் என்ன சொன்னான், ஈசிஆர் போயிட்டு வந்துடலாம். நான் டேய் ஈசிஆரெல்லாம் வேணாம்டா, நான் சூப்பர் ஸ்பாட்ஸ் பார்த்துருக்கேன்டா வாடா. இது வந்து நிறைய பிளான் இருக்குதுங்க, எங்கெங்கே போயிட்டு ஒன் டே ட்ரிப்பாக போயிட்டு வரலாம், இதெல்லாமே எல்லாமே இருக்குது. ஆனால் நான் வந்து நார்மலாக வீடியோவை போட்டுடலாம். வீடியோனா நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நான் இங்கேருந்து இங்கே போங்க அங்கே போகணும், அது தப்பு. நம்ம ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நான் ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் வந்திருக்கேன். இப்போ செம்ம கூட்டம் இங்கே. இப்போ வந்து அந்த உழவன் எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்த்தில் இருக்குன்னு தெரியல. அவன் டிக்கெட் எடுத்து வந்தோடனே நம்ம பார்த்துட வேண்டியதாங்க. உழவன் எக்ஸ்பிரஸ் ஏறி Chidambaram போய் இறங்கிட வேண்டியதான். Chidambaramத்தில் வந்து பஸ்ஸு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குங்க நீங்கள் pichavaram போகிறதுக்கு. pichavaramத்தில் அந்த போட்டிங் வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணணும் இந்த டூரிஸ்ட் இதெல்லாம். ஏன் சொல்கிறேன்னா நம்ம டூரிஸ்ட்லாம் நம்மளுக்கு காசு அதிகமாக வரும். ரெண்டாவது வந்து நம்ம டெவலப்மெண்ட், நம்ம தமிழ்நாடுக்கு ப்ராஃபிட்டு. ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு நம்ம தமிழ்நாட்டை பற்றி தெரியும், நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, நம்ம கலாச்சாரத்தை பார்ப்பாங்க. அதனால் நம்ம டூரிஸ்ட்டை நீங்கள் வந்து வலுப்படுத்துங்க. நிறைய பேர் ஃபாரின் போவாங்க, இல்லை அதர் ஸ்டேட் போயிட்டு ட்ராவல் பார்க்குறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் லோக்கல்லையே பாருங்கள். தமிழ்நாட்டில் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். எங்கள் ஆள் இப்போ தான் இன்னும் 10 பேர் இருக்காங்க. அங்கே நிற்கிறாரு பாருங்கள். நானும் அவர் கூட போய், அவருக்கு போர் அடிக்குது, நானும் அவங்களுக்கு போய் கம்பெனி கொடுக்குறேன்.
அன்ரிசர்வ் இதுங்க டிக்கெட்டு எவ்வளோன்னு தெரில. ஆனால் இது வந்து உங்களுக்கு ஆப்பு கூட இருக்குது. ஆப் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிக்னல் கிடைக்காம இருக்கும், இல்லை பேமெண்ட்டு இஷ்யூஸ் அது மாதிரி நிறைய வரும். அதனால நீங்கள் கேஷு கொடுத்து நீங்கள் வாங்கிடுங்க, அதுதான் பெட்ரு. வந்துட்டோம், சீக்கிரமாக வந்துட்டாலே அவ்வளோதாங்க. இதாங்க நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். ஒரு ஆளுக்கு 85 ரூபா வருது. இதாங்க நம்ம போக போகிற train இதுதான். 85 ரூபா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இதில் முடிச்சிடலாங்க. ஓப்பனாக சொல்லணுன்னா 85 ரூபாய்க்கு கரெக்டாக 6வது ஸ்டாப் நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப்பு. எந்தெந்த train டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுறேன் பார்த்துக்குங்க. எந்த train எந்த டைமிங் இறங்கணும். டைமிங்கை பொறுத்த வரைக்கும் லேட்டு கூட ஆகும். கரெக்டான டைமிங்கு 2:43க்கு அங்கே இறங்கிடுவோம் சொல்கிறாங்க. பட்டு சிக்னலு அவங்க என்னென்ன ப்ராப்ளம் வருமோ அதெல்லாம் பார்த்து ஒரு 3 மணிக்கும் போகலாம், 3:30 மணிக்கும் போகலாம், 4 மணிக்கும் போகலாம். அது நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. அதுவும் பார்த்துங்க. train டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துறேன். நம்ம போயிட்டு அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் முன்னாடி போய் ஏறிடலாம், பின்னாடியெல்லாம் வேணாம். அப்படிதாங்க, பின்னாடி போய் ஏறினா நிறைய பேர் ஏறுவாங்க. முன்னாடி போய் ஏறினா நம்மளுக்கு சீட்டு கிடைக்கணும் ஒரு ஆனந்தம் தான். கிடைச்சா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் வாங்க. முன்னாடி போய் ஏறுறதுல நம்மளுக்கு சீட்டு கிடைக்கிது எவ்வளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி நம்ம இவ்வளோ தூரம் நடந்து போனோம். வண்டி புறப்படும் போது இந்த மாதிரியான ஓடி போய் ஏறுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா மிஸ் பண்ணுருவோம். பின்னாடி ஏறது தான் பெஸ்ட்டு. எங்களுக்கு டைம் இருக்கிறதுனால நாங்கள் முன்னாடி போய் ஏறுறோம். வந்து சீட்டெல்லாம் காலியாக தாங்க இருக்குது. எவ்வளோ சீட்டு காலியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து மண்டே, அதனால கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். நீங்கள் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஊருக்கு போகிற ஜனம்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் ஆள் இங்கே படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ரொம்ப
பாருங்கள், கால் மேலே கால் போட்டுன்னு.
போட்டு வச்சிருக்காரு இவரு.
அதை
கம்ஃபர்டபுளா வேண்டாம், லக்கேஜ் வைக்கிறதுல உக்காந்துட்டு இருக்கேன்டா.
லக்கேஜ் வைக்கிறது தான்ப்பா, இருந்தாலும் ஓகே இல்லை, உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல. நாங்கள்
சேர்ந்தாலும் பரவாயில்ல, அப்படிதான் இருக்கு.
அன்எக்ஸ்பெக்டடானா இதெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். நம்ம என்ன பிளான் பண்ணி வந்தோம்? நீயே சொல்லு. மத்தியானம் தூங்கி இருந்தால் ஈஸியாக போகலான்னு நாயே. நான் என்ன சொன்னேன்? வாடா ஈஸியாக சூப்பர் இடத்துக்கு கூட்டின்னு போகிறான்னு. அதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும்.
தெரியும், பார்த்தாதான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
வாங்க.
பார்த்துட்டு சொல்றேன்.
ஓகேங்க, கீழே சீட்டு இருந்தாலும் மேலே வந்து அப்படி படுக்கிற மாதிரி வசதியாக இருக்குது. அதனால மேலே சீட்டை பிடிச்சாச்சு. ஆக்சுவலி இது படுத்துன்னு போக முடியாது. இன்னும் ஒருத்தர் ஏறுனாங்கன்னா உக்காந்துருந்தா வர முடியும், படுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காதுல்ல. அதனால் நம்ம ஏந்துக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம படுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து மாம்பழம், அப்புறம் தாம்பரம், அப்புறம் செங்கல்பட்டு, விழுப்புரம், ஒரு ஆறாவது ஸ்டாப்புங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்குது இங்கே. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கொஞ்சம் இது வந்து பேச்சுலராக சிங்கிளாக இருக்கிறவங்க, ரெண்டாவது மொட்டை பசங்களாக இருக்கிறவங்களுக்கு ஓகே. இல்லாமல் ஃபேமிலியோடு வராங்கன்னா இந்த பிளான் வந்து உங்களுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பஸ்ஸில் கூட போயிடலாம் நீங்கள், அது இன்னும் உங்களுக்கு கம்ஃபர்டபுள். எங்களுக்கு வந்து 85 ரூபா டிக்கெட்டு, எங்களுக்கு வந்து பட்ஜெட்டில் முடிஞ்சிடும். உங்களுக்கு பட்ஜெட் நல்லா இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக போனோன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பஸ்ஸில் வாங்க. ட்ரெயினில் வரணுங்கன்னா புக் பண்ணிட்டு வாங்க, வேறு ஒன்றும் இல்லை. 4வது நம்பர் பிளாட்ஃபாரத்தில் நிற்கிது. நீங்கள் train டிக்கெட் வாங்கினோன்னா அது ஆப்போசிட்லேயே இருக்கும் உங்கள் train. அதை அப்படியே பிடிச்சின்னு வந்துடலாம், ஈஸியாக தான் இருக்குது.
சரிங்க, நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் செட் பண்ணிக்கிறேன். இன்னும் டிஃபன் சாப்பிடல, டிஃபன் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் உங்கள் கூட. கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு 10:15க்கு வண்டி எடுத்துட்டாங்க. கரெக்டான டைமிங்கு. நம்ம மேலே உக்காந்துருவோம். கீழே சீட்டு இல்லை, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். மைக்கு போடல, வாய்ஸ் லைவாக தான் வரும். மைக்கு கொஞ்சம் சார்ஜ் போட்டிருக்காங்க, ஒரே பாயிண்ட் வேறு இருக்குது. சரி ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோட நெக்ஸ்ட் வந்து மாம்பழம், அதுக்கப்புறம் தாம்பரம், அப்புறம் செங்கல்பட்டு. கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஸ்டேஷனெல்லாம் காட்ட முடியாது, ஏன்னா நம்ம மேலே உட்காந்துருக்கோம், கீழே இறங்கி இறங்கி காட்ட முடியாதுங்க. ஓகேங்க, பார்க்கலாம். கரெக்டான நேரத்துக்கு மாம்பழம் வந்துச்சுங்க டைமிங்க்கு. இங்கேயும் கொஞ்சம் கூட்டம் ஏறுறாங்க, ஆனால் சொல்கிற அளவுக்கு எந்த கூட்டம் இல்லை. நம்மளுக்கு வந்து மாம்பழத்தோட தாம்பரத்தில் மெயினாக ஏறுவாங்க, அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் ஏறுவாங்க. அப்படியே தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுச்சுங்க. இங்கே தான் கூட்டம் ஏறுவாங்க நான் கெஸ் பண்ணுறேன். இல்லைன்னா செங்கல்பட்டு பார்க்கலாம், கூட்டம் எப்படி ஏறுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் வண்டி நிற்குது. என் ஃப்ரெண்டு ஜம்முன்னு படுத்துட்டா போல், பாருங்கள் அருமையாக படுத்துட்டாரா. நம்மளுக்கு ஒரு பார்ட்னர் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காரு, நம்ம படுக்க முடியாது.
நாங்கள் ஒரு 3 மணி நேரம் செம தூக்கம். எழுந்து பார்த்தா Chidambaram வந்துச்சு. எனக்கு மேலே பயங்கரமாக தூங்குறான் என் ஃப்ரெண்டு. அவன் எழுப்புவான் பார்த்தா நாங்கள் 2 பேரும் செமையாக தூங்கிட்டு இருப்போம். நல்ல வேளை கீழே இருக்கவங்க பேக் எடுக்கணுன்ட்டு, அப்பா Chidambaram வரப்போகுதுப்பா கொஞ்சம் பேக் கொடுப்பா. நாங்கள் உஷாராயிட்டு நாங்களே இறங்கிட்டோம். பாருங்கள் எப்படி தூங்கி வழியிறான்ட்டு. ஐயோ முடியலடா சாமி. அவன் இருப்பான்ட்டு நான் இருந்தா, நான் இருப்பான்ட்டு அவன் இருந்திருக்கான். நல்ல வேளை அப்படியே Chidambaram தாண்டி அப்படியே போயிட்டுருப்போம். மயிலாடுதுறை தஞ்சாவூர் போய் இறங்கியிருந்தா தில்லை நடராஜரை பார்த்துருக்க மாட்டோம். ராஜராஜ சோழன் கட்டின அங்கேயும் சிவன் தான் இருக்காரு பாருங்களேன். சோழ தேசம் பார்த்துட்டு இருப்போமா, செம்மையாக இருந்திருக்கோங்க. சரிங்க, இதோ இறங்க போகிறோம். இறங்கிட்டு கீழே கண்டினியூ பண்ணுறேன். கரெக்டாக சொன்ன நேரத்தில் இறங்கிட்டாங்க. இங்கே பாருங்களேன், 2:43, 2:44 ஆகுதுங்க. கரெக்டான டைமுக்கு வந்து இறங்கிட்டோம். வாங்க, இங்கே வெயிட்டிங் ஹால் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுப்போம். தில்லை நடராஜர் இருக்கிற இடம், உலகத்திலேயே மையப்புள்ளி, உலகத்தோட மையப்புள்ளி இருக்கிற இடம் Chidambaram த்தில் இப்போ நம்ம இருக்கோங்க. இங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன்லேயே பயங்கரமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இங்கேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவலாக இருக்குமா pichavaram த்துக்கு. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம வந்து 2:43க்கு வந்து இறங்கணுங்க. வந்தோடனே அப்படியே ஆட்டோ கிட்டே பேசி போகலாம். ஆனால் பட் அன்றைக்கி பஸ் இருக்காது. அதனால கொஞ்சம் வெயிட்டிங் ஹாலில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு நினச்சேங்க. ஆனால் பட் என்னென்னா இப்போது வெயிட்டிங் ஹாலில் வந்து அந்தளவுக்கு க்ளியராக இல்லை. உண்மையாகவே ஒரே பாத்ரூம் ஸ்மெல்லு, அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணலன்னு தான் சொல்லணும். ரெண்டாவது வந்து க்ளீனாக இல்லை, எதுவுமே இல்லை. பேச்சுலராக வந்தால் ஓகே, பாத்ரூம் ஓகேங்க. பாத்ரூம் வேணால் டப்புன்னு அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ் சேஞ்சு ஓகேங்க. ஆனால் இது ஃபேமிலி வந்தால் கொஞ்சம் கஷ்டம். ஒரு ரூம் எடுக்கிறது பெஸ்ட்டு ஃபேமிலியோடு வந்தால். பேச்சுலர்ஸ்க்கு எப்படி இருந்தாலும் ஓகே தான். அப்படியே போயிட்டு என்ன பஸ் ஏறணும் இப்போது அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொஞ்சம் வேறு எங்கேனா போயிட்டு தான் ஃப்ரெஷ்ஷாக போகணும். மிச்சப்படி பாத்ரூம் எல்லாம் போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. குளிக்கிறது வந்து வேறு எங்கேனா குளிக்கலாம்னு பார்க்குறேங்க. அதுவும் சொல்கிறேன் போக போக. ஓகே, ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம் வாங்க. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் கரெக்டாக ஒரு 500 மீட்ருங்க. வந்தீங்கன்னா இங்கே ஜங்ஷன் வரும், 4 ரோடு பிரிகிற மாதிரி. இங்கெல்லாம் பஸ் வரும்னு சொன்னாங்க. அதுக்காக இங்கே வெயிட் பண்ணுறோம். ஆட்டோ டிரைவர் அங்கேயே வந்து பிடிச்சிருவாங்க உங்களை, வாங்க அங்கே இறக்குறேன் இங்கே இறக்குறேன்ட்டு. அதெல்லாம் நம்பாதீங்க. இங்கே வந்தீங்கன்னா பஸ்ஸு உங்களுக்கு வசதி இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி டேரெக்டாக போனால் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். ஒரு 500 மீட்டர் தாங்க. ஆக்சுவலி இங்கேயே வரும்ன்றாங்க, இல்லை பஸ் ஸ்டாண்டு போய் ஏறலான்றாங்க. இங்கேருந்து ஏறலாமா, டைம் இருக்குன்றான். என்னடா சொல்கிறான்?
போகலாமா? அங்கே போனால்
அங்கே போய் ஈஸியாக இருக்குமா? பஸ்ஸு காலியாக இருக்கும்.
ரைட் சைடில்
இப்போது அங்கே போய் ஏறணும்னா பஸ்ஸு காலியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தூரம் தான். இது இங்கே வந்தீங்கன்னா பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே வேணாங்க, அங்கே போய் ஏறிக்குங்க சொன்னாங்க. ஸோ அதுவும் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே. ஆமாங்க, இந்த அனுபவம் எப்படி இருக்குது? நைட்டு 4 மணிக்கு 3 மணிக்கு ஏந்து நடக்கிறதெல்லாம்
நல்லா தான், வழக்கமான விஷயம் தானே. பசங்களோட வந்து அப்படி தான் இருக்கும்.
பசங்க கூட நார்மலாக அப்படி தான் சுற்றுவீங்க நீங்கள். இதாங்க பஸ் ஸ்டாண்டு டிப்போ. இங்கே இந்த பஸ்ஸு எல்லாமே ஆல்ட் ஆகும், அப்புறம் புறப்படும். அதெல்லாம் இங்கே தான் இருக்குது. கிட்ட தான் ஜங்ஷன், ஒரு 100 மீட்ரு தான் இருக்கும். நாங்கள் வந்து டைமிங் பாருங்கள், பஸ்ஸு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஸ்ட்ரைட் பஸ் போயிடுச்சாம்மா. இப்போ என்ன சொன்னாங்கன்னா, கிளை பஸ் வருதுங்க, இந்த கிளை பஸ்ஸில் இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போயிடுங்கன்னு சொன்னாங்க. அங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் கேட்டோம், 3 கிலோமீட்டர் தான் சொன்னாங்க. சீக்கிரமாக போயிட்டோம்னா காலையில் ஜாகிங் பண்ணல, ஜாகிங் பண்ணிகிட்டே போயிடலாம். என்னடா சொல்கிறேன்? காலைல எப்பவுமே ஜாகிங் பண்ணுவேன், ஒரு 5 கிலோமீட்டர் சைக்கிளிங் ஜாகிங் எல்லாம் பண்ணுவேன். அது எப்படி மிஸ் ஆகுதுன்னு நினச்சேன், இப்போ முடிச்சிடலாம் இறங்கிட்டு. இவரும் ஃபிட்னஸ் எல்லாம் பண்ணுறாருங்க. பார்த்தாலே ஆள் பார்த்தாலே தெரியும், ஒரு மார்க்கமாக தான் இருப்பார். ஏன்னா அவர் வந்து ஃபிட்னஸ்ஸு ஜிம்மு வேலை போகிறாராம்மா. அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். இது எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரியலையே. ஸ்ட்ரைட் பஸ்ஸு விட்டுட்டு என்னங்க இது, நம்ம நேரன்றது அப்படி இருக்குது. அதெல்லாம் இது மாதிரியான நேரத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், உறுதியாக இருக்கணும், மூவ் ஆன் பண்ணிட்டு போயினே இருக்கணுங்க, வெயிட் பண்ணக்கூடாது. இப்போது அடுத்த பஸ் வந்து 8 மணிக்கு அம்மா. ஆனால் எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸுனாங்க. ஆனால் விடிய காலையில் இல்லை, அதனால பஸ் இல்லை போடுறது. மேபி நீங்கள் ஒரு 7 o'clock மேலே வந்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு போடுறது. அதுவும் நான் அந்த பஸ்ஸை போய் பார்த்தேன்னா அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு கேட்டேன்னா உண்மையை சொல்லிடுவேன். ஏன்னா எல்லோரும் சொல்கிற மாதிரி ஹாஃப் அன் ஹவருக்கு பஸ்ஸுன்னு நானும் சொல்லிட்டேன்னா தப்பாயிடும். கேட்டு விசாரிச்சு சொல்கிறேன், ஓகேவா? பஸ் இறக்கி விட்டாங்க. நம்ம மட்டும் ஸ்ட்ரைட் பஸ் வந்திருந்தால் உள்ளே போயிருக்கோம். இப்போ ஸ்ட்ரைட் பஸ் வராதனால 2.60 நடந்து போனோம். என்ன ஒரு 3 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வருதுங்க. பரவாயில்ல, நம்ம போயிடலாம். என் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் ஸ்டாமினா கம்மியாக இருக்குதாம்மா அவருக்கு. கேட்டால் ஃபிட்னஸ்ன்றான், ஜிம்முன்றான், பட் ஆனால் வர மாட்டேன்றான். சமையலில் இந்த வானம் பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. அங்கே வேறு பறவைங்களாம் உட்காந்துருக்குது, அருமையாக இருக்குதுங்க. இது ஒரு ஸ்டார் தொகுதி தெரியும்ல, திருமாவளவன் இங்கே தான் நின்னார், Chidambaram த்தில் தான். ஆமாம், ஸ்டார் தொகுதி எப்படி சொல்கிறோன்னா ஃபேமஸான வேட்பாளர்கள் நிற்கும்போது ஸ்டார் தொகுதி ஆகிடுது. pichavaram எப்படி வா போவோமா? ஆட்டோவுக்கு கேட்டோம்னா 100 ரூவா கேட்குறாங்க. 2 பேர் இருந்தாலும் சரி 5 பேர் இருந்தாலும் 100 ரூபாவாமா. பட் ஆட்டோ இல்லை இங்கே. 3 ரோடு பிரிகிற இடத்துல இறக்கி விட்டு போயிட்டாங்க. ஸ்ட்ரைட் பஸ்ஸு வந்துருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே வாங்க, அப்படியே நடந்து போகலான்றேன். இது இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு நடந்து போகலாம். உங்களை அன்புடன் வரவேற்கிறது தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம். பிச்சாவரத்துக்கு வந்துட்டோங்க. ரொம்ப நாள் கனவு. நீங்கள் ஸ்ட்ரைட் பஸ்ஸில் வந்திருந்தால் கரெக்டாக இங்கேயே எடுத்துன்னு வந்து இறக்கியிருப்பாங்க. ஸ்ட்ரைட் பஸ்ஸில் வந்திருந்தா என்னங்க ஒரு 15 ரூபா 20 ரூபாக்குள்ளேயே தான் இருக்கும் டிக்கெட்டு. மோஸ்ட்லி ரொம்ப அதிகமான வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. என்னங்க இந்த புக்கிங் ஆமாம். சரி அப்படியே போயிட்டு அந்த விசாரிச்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே சொல்கிறாப்புல. இங்கே ஹோட்டலெல்லாம் இருக்குதுப்பா. இங்கே ஹோட்டலு கேன்டீனு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பாத்ரூம் வசதி ஃப்ரீ தான், யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள் pichavaram, அதான் மேங்க்ரோவ்ஸ் காடுகள். உள்ளே போக போகிறோம் நம்ம. இன்னும் டைமு மட்டும் இன்னும் ஓப்பன் பண்ணல. எவ்வளோ சீக்கிரமாக வந்துருக்கும் பாருங்கள். இந்த பஸ்ஸு தாங்க Chidambaram த்துலேருந்து நம்மளை பிச்சாவரத்துக்கு கூட்டின்னு வரக்கூடிய ஸ்ட்ரைட் பஸ். இந்த பஸ்ஸு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 17 ரூபா தான். ஸ்ட்ரைட் பஸ்ஸும் ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு கன்ஃபார்மாக இருக்குதுன்னு சொன்னார். கண்டக்டர்கிட்ட பேசிட்டேன். நீ ஏன்ப்பா இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு கேட்டேன். தெரியாதுண்ணா, லேட்டாகும் சொன்னாங்கண்ணா, 7 மணிக்கு தான் நாங்கள் காலையில் வந்துட்டோம் நாங்கள். சரிப்பா எல்லாருக்கும் சொல்லிட்டுருப்பானாங்க. ஓகே நானும் சொல்லிட்டேன். நாங்கள் இதோட நான் விளாகை க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. அப்பப்போ குறுக்க வருவான் இந்த விளாகில் எல்லாத்துலேயும் இவன் தான். சரிங்க, இதோட நான் video எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த அழகான ஒரு நீரோடையில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம். அடுத்த எபிசோடுக்காக.